மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam, இந்த Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை உண்டு. காலம் கடந்தும், அதாவது சொல்லுவாங்க பெரியவங்க, அதாவது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை. விதைத்தவன், அந்த விதையை விதைத்தவன் உறங்கினாலும் மறைந்து போனாலும் அந்த விதை உறங்குவதில்லை, மரமாக காய்த்து கழிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வைத்தான் நான் Maayan Mayamல தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். இந்த Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீர்களானால் அருமையான அற்புதமான நல்ல நல்ல ஆன்மீகம் சார்ந்த, அமானுஷ்யம் சார்ந்த, சோழி பிரசன்னம் சார்ந்த அத்தனை நிகழ்வுகளையும் சந்திக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான தெய்வம், ஒரு அருமையான தெய்வம் காளி. காளிக்கு எத்தனை வடிவம்? வனபத்திரகாளி என்று சொல்வதா, பிரத்யேகரா என்று சொல்வதா, வாராகி என்று சொல்வதா, அடுக்கிக் கொண்டே போல தசமகா காளிகளை சொல்வதா, அந்த மசான காளி என்று சொல்வதா, எத்தனை காளி என் அன்னைக்கு. ஆனாலும் இந்த காளி தனித்துவமாக விளங்குகின்றார், தனித்து விளங்குகின்றார். அழைப்பவருக்கு, அதாவது ஒரு மந்திர சாஸ்திரம் கற்றுக்கொண்டாலோ, ஒரு இடம் நோக்கி நகர்ந்தாலோ, உன் பொன் பொருளை கையில் எடுத்து சென்றாலோ, ஏதோ ஒரு நிகழ்வுக்கு செல்லும் பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். எந்த பாதுகாப்பு? நம் பலமா, நம் செல்வமா, நம் நிகழ்வா, எது நமக்கு பாதுகாப்பு? எதுவுமே இல்லை. காதற்ற ஊசியும் வாராது கான் கடைபிடிக்க என்பதை போல இந்த உலகத்துல பாதுகாப்பு என்பதெல்லாம் இல்லவே இல்லை. எது பாதுகாப்பு? கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அதைத்தான் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்து கொடுத்து சொன்னாங்க. இந்த தேவதை, இந்த தெய்வத்துடைய பாதுகாப்பு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை போறோம் இல்லையா? அந்த கொல்லிமலையில அங்க வாழ்ந்த சித்தர்களும் மகான்களும் கொல்லி பாவை என்று ஒரு அற்புதமான ஒரு பெண்மையை, ஒரு பாவையை, ஒரு வடிவத்தை உருவாக்கினார்கள். அந்த சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் ரிஷிகளுக்கும் துன்பகம் விளைவிக்க யார் முற்பட்டாலும் அந்த கொல்லி பாவை கொன்று ஒழித்து விடுவார், நெருங்க விட மாட்டார், இமை போல காப்பார். அப்படித்தான் ஒரு காளி உபாசகன். காளி உபாசனை செய்யக்கூடியவர்களுக்கும் சக்தி உபாசனை செய்யக்கூடியவர்களுக்கும் எந்த தெய்வமா இருந்தாலும் சரிங்க, ஆன்மீகம் சார்ந்த எந்த தெய்வத்தை நீங்க உபாசனை செய்யும் பொழுது நம்ம பாதுகாப்பு வேணும். தியானத்துல உட்காரும் பொழுதுதான் உடல் உபாதை ஏற்படும். தியானத்துல உட்காரும் பொழுதுதான் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
அந்த நேரத்தில் சில செய்திகள் நம்மை வந்து நம்மை திக்குமுக்காட செய்துவிடும். மனம் ஒருநிலைப்படாது. மனமும் உடலும் ஒருநிலைப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, திக் பந்தனம் என்று சொல்வார். திசை கட்டு. 4 திசையை கட்டினா மட்டும் போறாதா? வலமும் இடமும் கட்டினா மட்டும் போறாதா? மேலும் கீழும் கட்டினால் போறாதா? பஞ்சபூதங்களை கட்டினால் போதாதா? தீய சக்திகளை கட்டினால் போறாதா? வினையும் விதியையும் கட்டினால் போறாதானா? போறாதுங்க. அப்ப யாரு கட்ட வேண்டும்? யாரு கட்டு நமக்கு வலுவாக இருக்கும், பலமாக இருக்கும்? அதை தான் திக் பந்தனம் என்று சொல்வார்கள், திசை கட்டு என்று சொல்வார்கள். சித்தர்களும் சரி, ஞானிகளும் சரி, மகான்களும் சரி, கருவூரார் போன்ற அற்புதமான மகான்கள், எத்தனையோ மகான்கள் சித்த புருஷர்கள் இந்த பூமியில வாழ்ந்திருக்கின்றார்கள். பாஸ்கர ராயர் போன்ற மகான்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். சதாசிவ பிரம்மேந்திரர் போன்ற மகான்கள் வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சித்தர்கள் தன்னை மறந்து இருக்கும் பொழுது, ஒரு உதாரணம் சொல்ற, ஆதிசங்கர பகவத் பாதார் தியானத்தில் இருக்கின்றார். கபாலிகளால் அவர் தாக்க முற்படும் பொழுது அவர் தன் தியானத்தை கலைக்கவில்லை. அவர் தியான நிலையில் இருக்கும் பொழுது அவர் கூட இருந்த பத்மபாதர் நரசிம்ம மூர்த்தியாக மாறி அவரை 8 திசையும் மட்டுமல்ல, மேலும் கீழும் மட்டுமல்ல, சங்கரரை அப்படியே பாதுகாத்தார். அந்த கபாலிகர்களை கொன்று ஒழித்தார், நகர்த்தினார். அது மயங்கி விழுந்து விட்டார். ஓடி சென்று ஆதிசங்கர பகவத் பாதா அவரை மடியில் தூக்கி வைக்கின்றார். காரணம், அப்படிப்பட்ட ஒரு சக்தி நமக்கு வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு பந்தனம் நமக்கு வேண்டும், அப்படி ஒரு தெய்வம் இது முன்னோர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். சித்தர்களும் மகான்களும் மாந்திரிகவாதிகளும் தாந்திரிகவாதிகளும் தந்திர யோகிகளும் தன்னுடைய தியானத்தில் இருக்கும் பொழுது, ஒரு ஹோமத்தில் இருக்கும்போது, ஒரு பூஜையில் இருக்கும்போது இந்த தேவதையை உபாசனை பண்ணி திக் பந்தனம் செய்து விடுவார்கள். 8 திசையும் கட்டி வைத்து விட்டுதான் உட்காரணும். அப்படி உட்கார்ந்தால் மட்டும்தான் அந்த தடையின்றி தங்கியின்றி அருவி நீர் போல் மந்திரங்களை உருவி விட முடியும். அப்படிப்பட்ட அந்த கட்டுவதற்கான ஒரு தேவதை, அந்த கட்டு தேவதை என்று சொல்வார்கள், திக்பந்தன தேவதை என்று சொல்வார்கள். அந்த தேவதையை சொல்கின்றேன். இதுக்கு மந்திரம் இல்லை, இப்படியெல்லாம் தியானிப்பார்கள் அவர்கள். அப்படிப்பட்ட ஓம் கல்லடிஞ்சதொரு மலவாரத்தில் காளி என்ற கருங்கல்லி ஜனிச்சாலாமே ஓம் காகார நீலி வலது கையில் குறுவடியும் இடது கையில் சூரக்கோளும் ஆயிருக்கும் ஓங்கார நீலி உன்னை நான் சேவிக்கும் போல் வலமும் இடமும் வசமாக, இந்த வலப்பக்கமும் இடப்பக்கமும் எனக்கு வசமாக ஓம் காரநீலியே ஐம் க்ளீம் நமக. இதை ஜபம் செய்துவிட்டுதான் அடர்ந்த வனத்திலே தங்களுடைய லட்சியத்தை நோக்கி இறைவனை நோக்கி நகர்வார்கள். ஒரு பாதுகாப்பு, ஒரு நிம்மதி. தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. இப்போதாங்க நம்ம அம்மா அப்பாலாம் உங்களை விட எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு என்னப்பா தெரியும் அப்பாவை பார்த்து கேட்கின்றோம், தாயை பார்த்து உனக்கு என்னம்மா தெரியும்னு கேட்கின்றோம். எதுவுமே தெரியாம தாயின் கருவில் இருக்கும் பொழுது அந்த தாய் நம்மை அறியாத பருவத்தில் புரியாத பருவத்தில் மடியிலும் மார்பிலும் சுமந்து நம்மை காக்கின்றார் அல்லவா? அப்படி காக்கின்ற ஒரு சக்தி அதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை திரும்பவும் ஒரு முறை சொல்ற பாருங்களேன். ஒரு மந்திரத்தை உணர்ந்து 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 ஓத வேண்டும், நினைந்து நினைந்து உருக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திக் பந்தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். ஓம் கல்லடிஞ்சது ஒரு மலைவாரத்துல காளி என்ன கருங்கல்லி ஜனிச்சாலாமே, ஓங்கார நீலி வலது கையில் குருவடியும் இடது கையில் சூரக்கோளும் ஆயிருக்கும் ஓங்கார நீலி உன்னை நான் சேவிக்கும் போது வலமும் இடமும் வசமாக ஓங்கார நீலியே ஐம் க்ளீம் நமக என்ற அற்புதமான ஒரு மந்திரங்க. இந்த மந்திரம் மட்டும் நமக்கு துணை இருந்து விட்டால் காலம் கடந்தும் நம் தியானத்தில் இருக்கலாம், கவலை இல்லாமல் இருக்கலாம், நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், எந்த விதமான துரோகங்களும் இல்லாமல் இருக்கலாம். அற்புதமான அந்த உடல் இது திசைக்கட்டு மந்திரம் மட்டுமல்ல, இந்த மந்திரத்துக்குள்ள ஒன்று இருக்குங்க. அதுதான் சூட்சம். திசையை கட்டினால் மட்டும் போதுமா? அதுக்குள்ள ஒன்று இருக்கு, அதுதான் உடல் கட்டு. திசை கட்டு, உடல் கட்டு, இரு கட்டையும் நீங்கள் கட்டினால் மட்டும்தான் இந்த மந்திரம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அருமையான மந்திரம், தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்வில் ஒரு முறை சந்திக்க முயற்சி பண்ணுங்க. இதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ இருக்குங்க இந்த பாரத தேசத்துல, எத்தனையோ இந்து தர்மத்துல, எத்தனை இறைவனை அடைவதற்கு எத்தனையோ வழி. இறைவனை அடைந்தால் மட்டும் போராது, காலம் கடந்தும் அவனை நோக்கி நகர வேண்டும். ஈர்க்குமிழி மாதிரி வாழ்க்கைங்க. அதனால்தான் சங்கரர் சொல்வார், அதாவது புனரபி ஜனனம் புனரபி மரணம் எந்தோ புனரி பாடிடுக பாடிடுக பரந்தாமன் மெய்ப்புகழை பாடிடுக மூடமதியே, பாடுவதில் தீர்ந்து விடும் பழிபாவம் அத்தனையும் கண்ணன் அவன் சொன்ன வழியே கண்ணதாசன் சொன்னதுங்க. வாழ்க்கையில இப்படிப்பட்ட அற்புதமான மந்திரங்கள் இருக்குது, தெரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள், வாய்ப்பு கிடைக்கும் போது தற்காத்துக் கொள்ளுங்கள்.